பேசிய அமித்ஷாவே திரும்பிப்போ இழிவாய் பேசிய அமித்ஷாவே திரும்பிப்போ இந்திய அரசியல் சட்டத்தை இந்திய அரசியல் சட்டத்தை இயற்றிய தலைவர் அம்பேத்கரை இயற்றிய அம்பேத்கரை இனிவாய் பேசி அமித்ஷாவே இனிவாய் பேசி அமித்ஷாவே திரும்பி போ திரும்பி போ திரும்பி போ திரும்பி போ மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் மன்னிப்பு கேள் இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேள் இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேள் பகிங்கரமாக மன்னிப்பு கேள் பகிரங்கமாக மன்னிப்பு கேள் கண்டிக்கின்றோம் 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 உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை உள்துறை அமைச்சர் உள்துறை வன்மையாக கண்டிக்கின்றோம் வன்மையாக கண்டிக்கின்றோம் எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் ஏன் இந்த ஆர்ப்பாட்டம் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காகவும் இந்த தேசத்தில் ஜனநாயகம் வாழ வேண்டும் சர்வதிகாரம் சாக வேண்டும் இதுதான் எங்களுடைய குறிக்கோள் சர்வதிகாரத்தை முன்னுக்கு நிறுத்தி ஜனநாயகத்தை பின்னுக்கு தள்ளுகின்ற ஒரு பாசிச ஆட்சி பாஜக ஆட்சி இந்த ஆட்சியின் உள்துறை அமைச்சராக இருப்பவர் நாடாளுமன்றத்தில் பேசும் பொழுது எதற்கெடுத்தாலும் நீங்கள் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்லுகிறீர்களே என்று இழிவுபடுத்தி பேசுகிறார் உடனே நாடாளுமன்றத்தில் உள்ள ஜனநாயகவாதிகள் அனைவரும் கொந்தளித்து எதிராக குரல் எழுப்பினர் ஆனால் எதையும் கண்டு கொள்ளாத எதையும் பொருட்படுத்தாத பாஜகவுடைய அமைச்சர்கள் குறிப்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் நீங்கள் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்லுவதை விட பகவான் பகவான் என்று சொன்னால் உங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் என்று இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார் இருக்கிறார் இந்த அம்பேத்கர் இல்லை என்றால் அமித்ஷா போட்டு இருக்காது ஜிப்பாவும் இருக்காது எங்கேயாவது மாடி மேல இந்த அம்பேத்கர் இல்லை என்றால் சாமானியன் சாமானியன் என்று சொல்லுகின்ற நரேந்திர மோடி எங்கேயோ ஒரு தேநீர் கடையில் வேலை பார்த்து கொண்டிருந்திருப்பார் இந்த அம்பேத்கர் தான் அரசியமைப்பு சட்டத்தை தீட்டி அறுபது நாடுகளில் இல்லாத சிறப்புகளை சேர்த்து ஏறக்குறைய மூன்று வருடங்கள் இரவும் பகலமாக பட்டை தீட்டிய வைரம் போல் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை கொடுத்தவர் அம்பேத்கர் அது மட்டுமல்ல இந்த அரசியலமைப்பு சட்டம் எழுதுவதற்கு முன்பாக அவர் பிரிட்டிஷ் ஆட்சியிடம் போராடி பெற்ற உரிமைகள் இன்று பெண்களுக்கான உரிமை பெண்களுக்கான மருத்துவ விடுப்பு இஎஸ்ஐ என்ற மருத்துவமனை அமைப்பு தொழிலாளர்களுடைய உரிமை இதையெல்லாம் பிரிட்டிஷ் காலத்தில் போராடி பெற்று தந்தார் ஆனால் இந்த வரலாறு இந்த உண்மைகள் தெரியாத அமித்ஷா அவர்கள் அம்பேத்கரை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற ஜனநாயக சக்திகள் அனைவரும் ஒன்று கூடி இந்தியா முழுவதும் அவருக்கு எதிராக குரல் கொடுத்தார்கள் ஆனால் இன்று வரை அவர் மன்னிப்பு கேட்கவில்லை தமிழ்நாடு என்பது சமூக ரீதியின் மண் தந்தை பெரியார் பெருந்தலைவர் காமராஜர் வாழ்ந்த மண் இந்த விடமாட்டோம் உங்களுக்கு எதிராக காங்கிரஸ் குரல் கொடுப்போம் கருப்பு கொடி காட்டுவோம் என்று காவல்துறை அமைதியாக ஜனநாயக முறையில் நடத்தி கொண்டிருக்கிறோம் இல்லை என்றால் நீங்கள் விமான நிலையத்தில் வருவதற்கு கூட காங்கிரஸ் தோழர்கள் தயாராக இருக்கிறார்கள் சுதந்திர போராட்டத்தில் எங்களுடைய மூதாதையர்களுடைய அர்ப்பணிப்பு எங்களுடைய தலைவர்களுடைய தியாகம் அனைத்தையும் நீங்கள் அறிவீர்கள் பிரிட்டிஷ்காரர்களையே இந்தியாவிலிருந்து விரட்டியடித்த கூட்டம் எங்களுடைய கூட்டம் எங்களுடைய மூதாதியர்கள் பரங்கிய காரனை கண்ணில் விரலை உட்டாட்டியவர்கள் சுடுதுராயா சுடு என்று சொன்னார்கள் தற்கொலை படையாக மாறியவர்கள் இப்படிப்பட்ட சுதந்திர வேட்கையில் வந்தவர்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்தவர்கள் ஆகவே ஜனநாயகத்திற்கு கட்டுப்பட்டு மான்பு முதலமைச்சர் அவர்கள் இங்கே ஒரு நல்லாட்சி செய்து கொண்டிருக்கிறார் இதற்கு எந்த குந்தகமும் வரக்கூடாது கலகமும் ஏற்படக்கூடாது என்ற அடிப்படையில் அவர்கள் கொடுத்த இடத்தில் நாங்கள் அமைதியாக ஜனநாயக கடமை ஆற்றிக் கொண்டிருக்கிறோம் அமித்ஷா அவர்கள நீங்கள் காலான்கள் காங்கிரஸ் பேரி இயக்கத்திற்கு நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் வரலாறு இருக்கிறது உங்களுக்கு என்ன வரலாறு இருக்கிறது சுதந்திரம் பெறும் போது அமித்ஷா பிறக்கவே இல்லை நாடு சுதந்திரம் அடையும் போதும் குடியரசு ஆன போதும் அமித்ஷா பிறக்கவில்லை அவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அதற்கு முன்பே இந்த நாட்டை ஒரு வல்லரசு ஆக்க வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஒரு குண்டூசி கூட தயாரிப்பதற்கு வாய்ப்பில்லாத இந்த தேசத்தில் எல்லா உலக நாடுகளும் திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு இந்த தேசத்தை கட்டி எழுப்பியவர் இதற்கெல்லாம் என்ன காரணம் அடிப்படை அரசியலமைப்பு சட்டம் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கிய பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களை நீங்கள் இழிவுபடுத்தி பேசுகிறீர்களே நீங்கள் எங்கே சென்றாலும் உங்களுக்கு நாங்கள் கருப்பு கொடி காட்டுவோம் எங்கு சென்னாலும் உங்களை விட மாட்டோம் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை உள்ள சக்திகள் இதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று வலியுறுத்தி இருப்போம் அந்த அடிப்படையில் பேர் இயக்கத்தின் சார்பாக இந்த அறப்போராட்டத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம் அமித்ஷா அவர்களை உங்களுடைய ஆட்சி முன்பிருந்தது பாஜக ஆட்சி இப்போது நடைபெறுவது பாஜக ஆட்சி இல்லை கூட்டணி ஆட்சி ஒரு பக்கம் சந்திரபாபு நாயுடு முட்டுக் கொடுத்து கொண்டிருக்கிறார் இன்னொரு பக்கம் நிதிஷ்குமார் விட்டு கொடுத்து எந்த நேரத்திலும் உங்களை காலை வரலாம் உங்கள் ஆட்சி அந்த ராகுல் காந்தி அவர்கள் இசைவு தந்தால் உங்கள் ஆட்சி நாளையே கவிழும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஆனால் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கொள்ளைப்புற மொழியாக ஆட்சி அமைப்பதை விரும்பவில்லை ஒரு கூட்டத்தில் சொல்லும் தெளிவாக சொல்லுகிறார் மேண்டேட் மக்களுடைய தீர்ப்பு என்னவோ அப்படிதான் நாம் ஆட்சி அமைக்க வேண்டும் நாளைக்கே ராகுல் காந்தி சரி என்று சொன்னால் சந்திரபாபு நாயுடுவும் இல்லை நிதிஷ்குமாரும் தேர்தல்கள் நடைபெற இருக்கிறது இந்த தேர்தலில் என்னென்ன முடிவுகள் வரப்போகுது என்று எல்லோருக்கும் தெரியும் நீங்கள் எவ்வளவு காலம் இயந்திரத்தை இருப்பீர்கள் நாங்கள் மக்களை நம்பி இருக்கிறோம் இயந்திரத்தை நம்பி இருப்பது பாஜக மக்களை நம்பி இருப்பது இந்திய தேசிய காங்கிரஸ் இது மக்களுக்கான இயக்கம் நாங்கள் இந்த கட்சியை ஆரம்பிக்கும் பொழுது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆண்டு எந்த அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் ஆரம்பிக்கவில்லை ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்று ஆரம்பிக்கவில்லை மகாத்மா காந்தியடிகள் ஒருபோதும் கொள்ளை புற வழியாக இந்த தேசத்திற்கு விடுதலை பெற வேண்டும் என்று நினைக்கவில்லை தீவிரவாதத்திற்கு எதிராக இருந்தவர் அகிம்சையை முன்னிறுத்தியவர் இந்த உலகத்திலே ஒரே நாடு ஆயுதங்கள் இல்லாமல் சுதந்திரம் பெற்றது என்றால் அது இந்திய திருநாடு என்ற வரலாற்றை காங்கிரஸ் பெயர் இயக்கம் பெற்று இப்படிப்பட்ட தேசத்தை கட்டமைத்தவர்கள் நாங்கள் உருவாக்கியவர்கள் நாங்கள் இந்த தேசத்தில் விடுதலை அடையும் போது எந்தவித நிராயுத பாணியாக இருந்தவர் எந்தவித ஆதாரமும் கிடையாது எல்லாவற்றையும் பிரிட்டிஷ்காரர்கள் எடுத்து சென்று விட்டார்கள் ஆனால் ஒரு தனி மனிதனாக ஜவஹர்லால் நேரு அவர்கள் காங்கிரஸ் தலைவர்கள் இந்த தேசத்தை கட்டமைப்பதற்கு பாடுபட்டு உருவாக்கி இருக்கிறார்கள் ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் கரையான் கட்டி வைத்தால் கருணாகம் உள்ளே போறும் என்று அந்த அடிப்படையில் எங்களுடைய காங்கிரஸ் தலைவர்கள் கட்டி எழுப்பிய இந்த தேசத்தை நீங்கள் இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள் எப்படி ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள் மாதம் வருடம் வருடம் பதினைந்து லட்சம் கொடுப்போம் ஒரு வாக்காளருக்கு இருபத்தஞ்சு லட்சம் கொடுப்போம் என்னென்ன திட்டங்களை நீங்கள் உண்மைக்கு புறம்பான வாக்குறுதியை கொடுத்தீர்கள் இதுவரை நிறைவேற்றி இருக்கிறீர்களா இதுதான் இந்த தேச மக்களுடைய கேள்வி மகாராஷ்டிராவில் ஏழு கோடி இருபத்தி ஆறு லட்சம் வாக்கு இருக்கிறது என்றால் அந்த மக்கள் தொகைக்கு அதிகமாக வாக்குகள் அங்கே பதிவு செய்தி என்று வந்திருக்கிறது மக்கள் தொகை எவ்வளவோ அதற்கு கம்மியாகத்தான் குறைவாகத்தான் வாக்குகள் பதிவிடப்படும் ஆனால் அதிகமாக வாக்குகள் எப்படி பெறப்பட்டது என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறார்கள் என் அருமை காங்கிரஸ் இயக்கத்தின் தேசிய நெஞ்சங்களை இந்த போராட்டம் என்பது தன்னுடைய ஜனநாயக கடமை ஆற்றுகின்ற போராட்டம் இந்த போராட்டம் என்பது பாசிச சக்திகளுக்கு எதிரான போராட்டம் இந்த போராட்டம் என்பது அமித்ஷாவே அம்பேத்கரை பற்றி பேசி நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள் என்ற போராட்டம் ஆகவே இந்த தேசம் காங்கிரஸ் பேரியக்கத்தால் கட்டி எழுப்பப்பட்ட தேசம் இந்த தேசம் காங்கிரஸ் பேரியக்க தலைவர்களால் விடுதலை வாங்கி தரப்பட்ட இயக்கம்